நாளைக்கு பாண்டிச்சேரியில ரோட் ஷோ நடக்குது, நடந்த ஒரு சின்ன அசம்பாவிதத்துல யாருக்கா ஒரு சின்ன அடிக்கடி பட்டுச்சுனாலும் ஒரு ஆம்புலன்ஸ் தூக்கிட்டு போச்சுன்னா ஆம்புலன்ஸ் எப்படி அங்க வந்தது, இது ரங்கசாமி சதி அப்படிம்பாங்க. நாளைக்கு ரங்கசாமி ஆஸ்பத்திரியில போய் இவ்வளவு நேரத்துக்குள்ள ரங்கசாமி எப்படி ஆஸ்பத்திரிக்கு வந்து இதை விசாரிக்கணும் அப்படிம்பீங்க நீங்க. விஜய் ஒரு ரசிகர்கள் எப்படின்னா ஒரு தடவை அவங்க முடிவு எடுத்துட்டாங்கன்னா அவங்க சொன்னா அவங்களே கேட்க மாட்டாங்க. அப்ப அவங்க நீங்க உண்மையை செய்ய முடியாது இல்லையா? அப்ப ரங்கசாமி தான் என்ன பண்ணுவார்? இனிமேல் நீங்க தமிழக மக்களுக்கு செய்யக்கூடிய மிகப்பெரிய சேவை என்னவா இருக்கும்னா மீட்டிங் போடுங்க, ஏதாச்சும் ஒரு கிரவுண்டை பிடிச்சி மீட்டிங் போடுங்க, மக்கள் அங்க வரட்டும். ரோட் ஷோ தான் பண்ண போறேன்னு நின்று டேமேஜ் மேல டேமேஜா நீங்க பண்ணாதீங்க. Hello friends, welcome to Unmaiyum Poimaiyum. தமிழக அரசியல் களம் சூடு பிடிச்சிட்டு இருக்க இதே நேரத்துல எல்லா கட்சிகளும் தன்னுடைய தேர்தல் வியூகங்களையும் தேர்தல் மீட்டிங்களையும் முன்னெடுத்து சென்றுட்டு இருக்கும்போது தவெக புதுச்சேரியில ஒரு ரோட் ஷோ நடத்துறதுக்கு கேட்ட பெர்மிஷனை புதுச்சேரி அரசு பயந்து நடுநடுங்கி மறுத்துருச்சு. அதை நீங்க தவெக பாஷையில சொல்லணும்னா எங்க கெத்த பார்த்து பயந்துட்டாங்க பாத்தீங்கல்ல அப்படின்னு சொல்ற அளவுக்கு ஒரு விஷயம் நடந்திருக்கு. அப்படி என்னதான் நடந்துச்சுன்னா, உங்க கடந்த ரோட் ஷோல என்ன நடந்துச்சுன்னு உங்க எல்லாத்துக்குமே தெரியும். கடைசியா திருவாளர் விஜய் அவர்கள் நடத்துற ரோட் ஷோல என்ன நடந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியும். கரூர்ல நடந்தது அது. இப்போ திருப்பி இடையில அறிக்கைகள் மட்டும் விட்டுட்டு இருந்தவர் மறுபடியும் நான் கிளம்பிட்டேன்டா அப்படின்னு சொல்லி விஜய் என்ன பண்றாரு, தன்னுடைய கட்சி தாவேகாக்கு தான் தலைமையில பாண்டிச்சேரியில ஒரு ரோட் ஷோக்கு பெர்மிஷன் கேட்கிறார். ரங்கசாமியோ அவர் பழந்துன்னு கொட்டை போட்ட ஒரு பெரிய பழம்பெரும் அரசியல்வாதி. இந்த கடிதத்தை பார்த்தோன்னே அவர் ஆடி போயிட்டார். கிளம்பிட்டாங்க யா கிளம்பிட்டாங்க, தமிழ்நாட்டை முடிச்சுட்டு இப்ப பாண்டிச்சேரியில என்ன கவுக்க வந்துட்டாங்கன்னு அவனு ஆடி போயிட்டாரு. உனக்கு தர முடியாதப்பா, நீ போற இடம்லாம் சக்சஸ்ஃபுல் எல்லா காரியங்களும் செஞ்சு வந்துடுறீங்க, அதனால உங்களுக்கு தர முடியாது, ரோட் ஷோக்கு பெர்மிஷன் டினைட் அப்படின்னு சொல்லிட்டார். இது சரியா தப்பான உடனே ஜனநாயகத்துக்கு விரோதமான செயல், ரோட் ஷோக்கு பெர்மிஷன் கொடுத்துருக்கணும் அப்படி இப்படின்னு ஒரு பேச்சு வந்துச்சு. அதற்கு காரணம் அவரே தான். ஏன்னா சப்போஸ் உதாரணம் சொல்றேன்னு வச்சுக்கோங்களேன், இந்த நாளைக்கு பாண்டிச்சேரியில ரோட் ஷோ நடக்குது, நடந்த ஒரு சின்ன அசம்பாவிதத்துல யாருக்கா ஒரு சின்ன அடிக்கடி பட்டுச்சுனாலும் ஒரு ஆம்புலன்ஸ் தூக்கிட்டு போச்சுன்னா ஆம்புலன்ஸ் எப்படி அங்க வந்தது, இது ரங்கசாமி சதி அப்படிம்பாங்க. நாளைக்கு ரங்கசாமி ஆஸ்பத்திரியில போய் இவ்வளவு நேரத்துக்குள்ள ரங்கசாமி எப்படி ஆஸ்பத்திரிக்கு வந்து இதை விசாரிக்கணும் அப்படிம்பீங்க நீங்க. இதெல்லாம் போ அவனே கேஸ் போட்டுனாலும் எங்களுக்கு சிபிஐ விசாரணை வேண்டும் அப்படின்னு நீங்க கேட்பீங்க. இதெல்லாம் எதுக்கு ரங்கசாமிக்கு தேவையா? ஆனால் ரங்கசாமி என்ன சொல்லிட்டாரு, நான் உனக்கு ரோட் ஷோக்கு பெர்மிஷனே தரமாட்டேன், நான் உனக்கு மீட்டிங் வேண்டா ஏதாச்சும் ஒரு பொது இடத்துல கேட்டு காமி, அந்த இடத்துல உனக்கு பெர்மிஷன் தரேன். அதான் 5ஆம் தேதி நீ கேட்ட மாதிரி தருவீங்க. உங்க புது பொழக்கம் அப்படியே 2 நாள் போய் வச்சு கொடுங்க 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 இடிச்சு வாங்கிடுறது. அவன் என்ன தமிழ்நாடு திமுக கவர்மெண்ட் நீங்க உங்களை ஏமாத்துறதுக்கு இவங்களோட பழந்துன்னு கொட்டை போட்டால் இருந்தால் அவர் தெளிவா நான் தரமாட்டேன் அப்படின்ட்டாரு. இப்ப என்ன சொல்லியிருக்காரு, டிசம்பர் 5ஆம் தேதிக்கெல்லாம் தர முடியாது மீட்டிங்னா கூட செக்யூரிட்டி அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாம் மேக் பண்ணி டைம் கொடுத்து கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டார். ஏன்னா நம்ம தமிழக டிஎம்கே அரசோட விஜயோட ரசிகர்களை பத்தி ரொம்ப நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கிறது யாருன்னா ரங்கசாமி. ஏன்னா அவரே நீ பாத்தீங்கன்னா விதவிதமா போஸ்டர் எல்லாம் போடுவார். அவரோட போஸ்டர் எல்லாம் பாத்தீங்கன்னா சினிமா தரமா தான் இருக்கும். அதனால பாம்பின் கால் பாம்பரி மாதிரி இவங்களை பத்தி அவருக்கு நல்லா தெரியும். விஜய் ஒரு ரசிகர்கள் எப்படின்னா, ஒரு தடவை அவங்க முடிவு எடுத்துட்டாங்கன்னா அவங்க சொன்னா அவங்களே கேட்க மாட்டாங்க. அப்ப அவங்க நீங்க உண்மையே செய்ய முடியாது இல்லையா? அப்ப ரங்கசாமி தான் என்ன பண்ணுவார், பாவம் நம்ம ரங்கசாமியை குறை சொல்றதுக்கு ஒண்ணும் இல்லை. இப்போ அவர் டினை பண்ணிட்டார். டினை பண்ண உடனே இவங்க என்ன நினைச்சு இவங்க போட்டாங்க அப்படின்னா, அங்க ரங்கசாமி பிஜேபி தான் இருக்காங்க, நமக்கு ஃபேவரபிளா தான் ஆர்டர் போடுவாங்க, நம்ம ரோட் ஷோ நடத்தி காமிச்சிடலாம் அப்படின்னு நினைச்சுதான் போட்டார். நார்மலான ரங்கசாமி கொடுத்துருப்பாரு. இப்போ பல விஷயங்கள் ஒரு கண்ணு முன்னால வந்து போகும் இல்லையா, எல்லாத்தையும் பார்த்தா அட பாவிய நம்மளே வச்சு செதுக்கிடுவாங்க இவனுங்க அப்படின்னு ஒரு முடிவு எடுத்து no no road show, no road ஷோன்னு சொல்லி கட் பண்ணிட்டார். காமெடி அப்பார்ட், நம்ம நேர்மையான விஷயங்களை பார்ப்போம். சரி, இப்படி ஒரு சூழ்நிலை நடக்குது. ரோட் ஷோ ரோட் ஷோன்னு கடந்த ரோட் ஷோல என்ன நடந்ததோ அவருக்கு தெரிஞ்சுது. திருப்பி ரோட் ஷோவே ஏன் கேக்குறீங்க? அப்ப உங்களுக்கு எல்லாமே ஒரு சினிமா கேலி கூத்து தான் உங்களுக்கு. இல்ல கூத்தடிச்சு அப்படியே 1000 பேர் அப்படியே கையை தூக்கணும் அப்படின்னு இப்படி, இது மட்டும் தான் உங்களுக்கு ஆசை. மீட்டிங்னா பேசணும், ரோட் ஷோனா சும்மா வளரிட்டு போயிடலாம். அப்படி ரோட்ல கூப்பிட்டு மக்களை கூப்பிட்டு நிக்க வச்சு சுத்தி நின்று அப்படியே பார்த்து பேசுறதுதான் உங்களுக்கு. அப்போ அரசியல் பண்றதோட நீங்க எவ்வளவு பெரிய ஆள் ஊருக்கு காமிக்கிறது தான் உங்களோட ஆசை. ரங்கசாமி அவர்கள் சொன்னதான் சரியான முடிவு என்ன பொறுத்த வரைக்கும். இதைத்தான் தமிழக அரசு அன்னைக்கே பண்ணியிருக்கணும். ஆனா நான் சில விஷயங்களை தமிழக அரசு ஒரு முதுகெலும்பில்லாத அரசுன்னு சொல்லுவேன். சில தைரியமான முடிவுகளை இது நடக்கும் அப்படின்னு முன்னாடியே எதிர்பார்த்தாங்க. சில இடங்கள்ல நாமக்கல்லே நடந்திருக்கு. அப்ப என்ன கேன்சல்டு, நீ ரோட் ஷோ பண்ணக்கூடாது, மீட்டிங் வேண்டாம் போடுன்னு சொல்லிருக்கணும். அந்த துணிச்சலான தைரியம் எடுக்கிற அந்த தைரியம் வந்து என்றைக்குமே நான் சொல்லுவேன், தமிழக அரசு நிறைய தைரியமான விஷயங்கள் எடுக்க மாட்டேங்குது, எடுக்கிற முடியல. அவரு அம்மா ஜெயலலிதாவா இருக்கட்டும், ஏன் இவங்க இதுக்கு முன்னால திமுக தலைவர் கலைஞரா இருக்கட்டும், அவர் கூட சில விஷயங்கள் தைரியம் எடுப்பது கிடையவே கிடையாது. எல்லாத்தையும் ப்ளீஸ் பண்ணணும்னு திமுக அரசு நினைச்சுன்னா அதோட விளைவு தான் இன்னைக்கு அவங்க நிலைமையில நிக்கிறாங்க. இதுக்கிடையில ஐயா சேலத்துல ஒரு மாநாடு போடணும் பெர்மிஷன் கேட்டிருக்கிறார். அது துள்ளி குச்சி தமிழ்நாடு கவர்மெண்ட் கொடுக்க முடியாதுன்னு கேன்சல் பண்ணிருச்சு. இதனால விஜய் ஒரு விஷயத்தை யோசிக்கணும். இவர் பண்ணி வச்சிருக்க காரியத்தினால என்னன்னா, நான் நிச்சயமா ஒரு விஷயம் சொல்ல முடியும், இனி எங்க ஒரு மீட்டிங் போட்டாலும் எங்க ரோட் ஷோ போட்டாலும் அவர் பெர்மிஷன் டினைட் தான். கோர்ட்ல பாட்டை போட்டு வாங்கிட்டு வாங்க, கோர்ட்ல ஆர்டர் போட்டு வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லுவாங்க. ஏன்னா பெர்மிஷனுக்கு எந்த கண்டிஷன் கொடுத்தாலும் அந்த கண்டிஷன் எல்லாம் நீங்களே போட்டு இத்தனை பேர் தான் வருவாங்க, இத்தனை பேர் தான் வருவாங்க, இந்த கண்டிஷன் ஒருத்தரும் கையெழுத்து போடுவீங்க. ஆனா உங்களால உங்க கட்சி தொண்டர்களே உங்க ரசிகர்களை கட்டுப்படுத்த எல்லாத்தையும் அவங்க வயலேட் பண்ணுவாங்க. போலீஸ் ஒண்ணும் கேட்கவும் கூடாது, கேட்டாலும் தப்பு, கேட்கலைனாலும் தப்பு. அரசாங்கம் அதை பெர்மிஷன் கொடுத்து அதை உங்களை தடுத்தாலும் தப்பு, தடுக்கலைனாலும் தப்பு. அப்ப என்ன பண்ணுவாங்க, கோர்ட்லயே போய் ஆர்டர் வாங்கிட்டு வந்து கோர்ட்லயே போய் வா, எல்லாம் பண்ணு, கோர்ட் மூலமா தான் உங்களுக்கு நடக்கும். அப்ப அது மட்டும் இல்லாம இன்னைக்கு நான் ஒரு விஷயத்தை நிச்சயமா சொல்ல முடியும், தமிழகத்திலேயோ எங்கேயோ ஆகட்டும், இதுக்கும் மீறி வந்து இப்ப இருக்க ஆளும் திமுக அரசு வந்து விஜய்க்கு ரோட் ஷோ பெர்மிஷன் கொடுத்ததுன்னா அதோட ஒரு கேலி கூத்து வேற ஒன்றும் கிடையாது. முதுகெலும்பு இல்லாத அரசுன்னு அப்ப எல்லாரும் சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. அதனால விஜய்க்கு இப்ப வந்து எப்படின்னா ரோட் ஷோக்கு எங்கேயுமே பெர்மிஷன் கிடைக்காது, அதை அவர் மறந்துடணும். மாநாடுக்கு ஒரு பெர்மிஷன் கேட்டாருன்னா கிரவுண்ட் எடுத்து ஒரு மாநாடு நடத்த பெர்மிஷன் கொடுக்கலாம். அதுவுமே வந்து அரசாங்கம் இப்ப நான் தெளிவா சொல்றேன், தமிழக அரசாங்கத்தும் பாண்டிச்சேரிக்கு அவங்க டிலே பண்ணத்தான் செய்வாங்க.
ஏன்னா ஏதாச்சும் ஒரு பிரச்சனை வச்சு நம்ம தலையில் விடியுமே, அதுக்கு நீ கோர்ட்ல போய் ஆர்டர் வாங்கிட்டு வாப்பா நான் பாத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரிதான் இனிமேல் எல்லாமே விஜய்க்கு நடக்கும். அப்ப மாநாடு ரோட் ஷோக்கும் இதுக்கு என்னப்பா வித்தியாசம் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, மாநாடுனா உங்க பொறுப்புன்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? நீங்க வந்து ஒரு மாநாட்டுக்கு ஒரு ஆர்கனைஸ் பண்ணணும், ஒரு மேடை வைக்கணும், சேர் போடணும், மக்கள் எல்லாம் பார்க்கணும், மக்களுக்கு அவங்க கட்சிக்காரங்க வர்றவங்களுக்கு நீங்க எல்லா ஏற்பாடும் பண்ணணும். ரோடுனா அது பிரச்சனை இல்லை, நீ உன்னை பார்த்து கேட்கணும், நான் நடுவில் வந்து ஒரு சுத்து சுத்துவேன், அவ்வளவுதான், என் வேலை முடிஞ்சு போச்சு. ஆனா நமக்கு ஈஸி அப்படின்னு நினைக்கிறார். அரசியல் ஈஸிங்கிறது கிடையாதுங்க. உங்களை நம்பி வந்தவங்களை நீங்க காப்பாத்தி ஆகணும். அப்ப நீங்க உங்களுக்கு சினிமாக்காரருங்கிறதுனால ஓட்டு போட வர்ற மாதிரி இன்னொரு பெரிய கூட்டம் உங்களை பார்க்க வருவாங்க அப்படின்னு உங்களை பார்க்க வருவாங்க. விஜய் வந்திருக்காரு, விஜய் இயற்கை. அது வந்து நம்ம தமிழ்நாட்டுல சினிமா முகத்துக்கு எல்லாரும் வெயில்ல காஞ்சி உங்களை பார்க்கத்தான் செய்வாங்க, மழையில நனைஞ்சு உங்களை பார்க்கத்தான் செய்வாங்க. ஆனா சினிமா முகம் அப்ப வந்து உங்களை பார்க்கத்தான் செய்வாங்க. அப்ப அந்த கூட்டத்தை அரசாங்கம் வந்து நீங்க உங்களை பார்க்கலான்னு பார்க்காதன்னு தடுத்து நிறுத்தினாலும் நீங்க திட்டுவீங்க, பார்க்க விட்டு அசம்பாவிதம்னாலும் அரசாங்கம் திட்டுவீங்க. அப்புறம் அரசாங்கம் என்ன பண்ணும், இந்த மாதிரி ரோட் ஷோ உங்களுக்கு பெர்மிஷன் தர மாட்டாங்க, தரவும் கூடாது. உங்களுக்கு ஒன்று எந்த சினிமாக்காரங்களுக்கு அரசியலுக்கு வந்தாலும் அவங்களுக்கு தரக்கூடாது. ஏன்னா இந்த மாதிரி அசம்பாவிதங்கள் நடக்கத்தான் செய்யும். நீங்க உங்க கட்சின்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, அது காசுல ஒரு கிரவுண்ட் எடுங்க, அந்த கிரவுண்ட்ல சேர் எல்லாம் போட்டு மேடெல்லாம் செட் பண்ணி அரசியல்ல உங்க அரசியல் கட்சிகள் நடத்துற மாதிரி பொதுக்கூட்டங்கள் நடத்துங்க. பாருங்க, அதிமுக ஒருத்தர் ரோட் ஷோ போடுறாங்க. அதிமுக ரோட் ஷோ போடுறது அதிகபட்ச விசில் தான் கேட்கும். திமுக ரோட் ஷோ போட விசில் தான் கேட்கும், ஒரு 4 பேர் கையசப்பா, அவ்வளவுதான். அவங்க உணர்ச்சி பெருக்குல வந்து எதுவும் பெருசா செஞ்சுட்டு போயிட போறது கிடையாது. ஆனா உங்க ரசிகர்களை கட்டுப்படுத்த முடியல, உணர்ச்சி பெருக்கு என்னெல்லாம் செஞ்சாங்கன்னு போலீஸ்காரங்களும் நடுங்குறாங்க அவங்களை கண்டா. அப்ப இந்த சூழ்நிலையில தமிழக அரசு உங்களுக்கு, தமிழக அரசாகட்டும் பாண்டிச்சேரி அரசாகட்டும், இனிமேல் நிச்சயமா ஒரு விஷயம் நம்மளால தெளிவா சொல்ல முடியும், உங்களுக்கு யாருமே ரோட் ஷோக்கு பெர்மிஷன் தரமாட்டாங்க. தயவு செய்து நீங்களும் எப்படி கூசாம அதை கேட்கறீங்கன்னு எனக்கும் தெரியல. இனிமேல் நீங்க தமிழக மக்களுக்கு செய்யக்கூடிய மிகப்பெரிய சேவை என்னவா இருக்கும்னா, மீட்டிங் போடுங்க, ஏதாச்சும் ஒரு கிரவுண்டை பிடிச்சி மீட்டிங் போடுங்க, மக்கள் அங்க வரட்டும். ரோட் ஷோ தான் பண்ண போறேன்னு நின்று டேமேஜ் மேல டேமேஜா நீங்க பண்ணாதீங்க. நம்ம ஊர்ல இருக்க ரோடெல்லாம் 30 அடி 40 அடி இருக்கும். இந்த 40 அடி நீங்க இந்த ஒரு இமயமலை மாதிரி அந்த உங்களோட அந்த கேரவன் வேன் நிப்பாட்டினீங்கன்னா ரெண்டு சைட்லயும் 10 10 அடி தான் இருக்கும். அப்ப இருக்க வேண்டியதுக்காக உங்களை குறை சொல்ல நீங்க வேணுமே பண்ணி சுச்சுவேஷன் அப்படிதான் இருக்கு. அதனால நீங்க தயவு செய்து நீங்களே வந்து ஒரு இது நமக்கு வேண்டாம், இந்த நம்ம ரோட் ஷோ கேட்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி நீங்களும் ரோட் ஷோ கேட்கற நிப்பாட்டிக்கங்க. அதை நீங்க கேட்டு ஒருத்த மறுத்து அதை ஒரு பெரிய அரசியலாக்கி வந்துட்டார் பாரு, விஜயை பார்த்து எல்லாரும் பயந்துட்டாங்க. விஜயை பார்த்து பயப்படலீங்க, ஒரு அரசியல் கட்சிகள் வந்து இன்னும் பல பேரை பார்த்திருப்பாங்க, உங்களை பார்த்து பயப்படுறாங்களோ, உங்க கூட வர்றாங்க பாரு, அவங்களை பார்த்து நிச்சயமா பயப்படதான் செய்யறாங்க எல்லாருமே. எல்லா அரசாங்கமும் பயப்படதான் செய்வீங்க. வந்து என்ன வந்துட்டு போறதுக்கு என்ன செய்வாங்களோ அப்படிங்கிற ரேஞ்சில் உங்களை பார்த்து பயப்படதான் செய்யறாங்க. அப்ப நீங்களே உங்களால உங்க தொண்டர்களை சரியா கட்டுப்படுத்த முடியலன்னா மீட்டிங் நம்ம கேட்டுக்கோங்க. மீட்டிங் கேட்க டினை பண்ணா ஜனநாயகத்துல உங்களுக்கு மிக நடக்கிற மிகப்பெரிய ஒரு துரோகம் நீங்க சொல்லலாம். ரோட் ஷோ கேட்டா நீங்க ரோட் ஷோ கேட்கறது நீங்க ஜனநாயகத்துக்கு பண்ற மிகப்பெரிய துரோகம். ஆனா உங்களுக்கு மீட்டிங் கேளுங்க, அதான் அரசாங்கங்கள் கொடுக்கலன்னா நிச்சயமா அது ஜனநாயகத்துக்கு விரோதமான ஒரு செயல் தான். ஆனா பாண்டிச்சேரியில உங்களுக்கு ரோட் ஷோ கொடுக்காதது மிகவும் மிகவும் சரியான ஒரு முடிவு தான். ஏன்னா உங்களால உங்க கட்சி தொண்டர்களை கண்ட்ரோல் பண்ண முடியல. ஒன்னா நீங்க சொல்லலாம், நாங்க புதுசா ஒரு கண்ட்ரோல் பண்ண ஆட்கள்லாம் வச்சுட்டோம். அப்ப நீங்க வைக்கும் போதே தெரியுது நீங்க முன்னால வைக்கல, அதனால நடந்திருக்கு, நீங்களே ஒத்துக்கிட்ட மாதிரி ஆகுது. இப்ப நீங்க வச்சாலும் நீங்க வைக்கிற அந்த நபர்களுக்கு உங்களுடைய அடிவர்திகள் உங்க ரசிகர்கள் எந்த அளவுக்கு கட்டுப்படுவாங்கிறது தெரியாது. இந்த ரிஸ்கை யோசிச்சு பாருங்க, ஒரு சாமானிய மனுஷன் யோசிச்சு பாருங்க, எந்த அரசாங்கமும் எதுக்கு ஏத்துக்காது. அப்ப பாண்டிச்சேரி கவர்மெண்ட், ரங்கசாமி கவர்மெண்ட் பண்ணது ரொம்ப சரி. உங்களுக்கு ரோட் ஷோ கொடுக்கவே கூடாது. அதைத்தான் ரங்கசாமியும் ஒரு தெளிவான ஒரு முதிர்ந்த அரசியல்வாதி ஒரு அருமையான டெசிஷன் எடுத்திருக்காரு. அதே மாதிரி நீங்க மீட்டிங் போட்டாலும் முன்னாலேயே தெரிவிங்க, ஒரு இடத்துல இந்த இடத்துல நாங்க வாங்க ரெடியா இருக்கோம், இந்த இடத்துல எங்க கிரவுண்ட் கொடுங்க, அல்லது இந்த இடத்துல அரசாங்கத்துல எங்களுக்கு கிரவுண்ட் கொடுங்க, நான் இந்த இடத்துல மீட்டிங் வைக்க போறோம். அப்ப அரசாங்கம் மீட்டிங் கொடுக்கக்கூடிய கிரவுண்டுகள் உங்களுக்கு கொடுக்கலனாங்க அது ஜனநாயக விரோதமான செயல் தான், மாற்றுக்கிறது கிடையாது. ஆனா நீங்க தயவு செய்து ரோட் ஷோ பண்ணாதீங்க. ரோட் ஷோ பண்ணி இதுக்கு மேலேயும் டேமேஜ் ஆக்காதீங்க தயவு செய்து. தவறா ஒரு தவறு உங்களை மீறி ஒரு தவறு நடந்துச்சு நீங்க பாக்குறீங்க, நீங்க காரணம் நான் சொல்லல, நீங்க தான் பிளான் பண்ணி செஞ்சீங்கன்னு நாங்க யாருமே சொல்லல. ஆனால் உங்க கை மீறி ஒரு செயல் நடந்துச்சு, அது காரணம் என்ன, கண்ட்ரோல் பண்ண முடியாது, இது வருங்காலத்தில் நடக்காதுன்னு நீங்க சொல்ல முடியாது. அப்ப நீங்க என்ன பண்ணணும், இனிமேல் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை நடக்காதவாறு நீங்க பாத்துக்கணும். உங்க இந்த மாதிரி சூழ்நிலைக்குள்ள நீங்க புகுத்தக்கூடாது. அப்ப நீங்க என்ன பண்ணணும், நீங்களே ரோட் ஷோ கேட்காம தயவு செய்து நீங்க மீட்டிங் கேளுங்க. அப்படி மீட்டிங் கேட்டு மறுத்தா ஜனநாயக செயல் தான். என்னோட முடிவு என்னன்னா, பாண்டிச்சேரி அரசாங்கம், ரங்கசாமி தலைமையிலான அரசாங்கம் உங்களுக்கு ரோட் ஷோக்கு பெர்மிஷன் டினை பண்ணது 100க்கு 1000% சரியே. ஆனா அதே சமயத்துல நீங்க ரோட் மீட்டிங் கேட்டு அதை பாண்டிச்சேரி அரசோ தமிழ்நாடு அரசோ எந்த அரசோ டினை பண்ணாலும் அது ஜனநாயக விரோத செயல். இதுதான் எங்க முடிவு. மீண்டும் சந்திப்போம்.